வஃபதைனாஹு பிதிப்ஹின் அதீம். உங்களோட மகனை அறுக்க வேண்டிய தேவை இல்லை எனக்கு, இந்தாங்க சொர்க்கத்திலிருந்து நான் ஆட்டை இறக்குறேன் என்று அல்லாஹ் ஆட்டை இறக்கி அந்த ஆட்டை அறுத்து குர்பான் கொடுக்க வச்சான். இப்ப அல்லாஹ்வே சொல்றான், இன்னஹாதா லஹுவல் பலாஉல் முபீன். நான் இப்ராஹிமை நிறைய சோதிச்சிக்கிறேன், ஆனா இந்த எக்ஸாம்டா, இந்த டெஸ்ட்டா ஆக பயங்கரமான ஒரு டெஸ்ட். மாஸ்டர் எக்ஸாம் எடுத்துட்டு அவரே சொல்றாரு, என் வாழ்நாள்ல இது மாதிரி ஒரு பேப்பரை நான் கஷ்டமா எடுத்தில்லை. அதை போல அல்லாஹ் சொன்னான், இப்ராஹிம் இவருக்கு நான் கொடுத்த சோதனைகள்ல ஆக பெரிய சோதனை தான் இந்த சோதனை. எனவே அல்லாஹு தாலா அந்த சோதனையான அந்த விஷயத்தை பெரும் ஒரு சுன்னத்தாக பொருள் மாத்தினார். அந்த இப்ராஹிம் அன்றைக்கு செஞ்ச தியாகம், அவருக்காக நாங்க சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை இறக்கி கொடுத்தோம். உலமாக்கள் சொல்றாங்க, அந்த ஆட்டுடைய கொம்புகள் காபத்துல்லால வச்சு பாதுகாக்கப்பட்டுச்சான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒரு சஹாபி கிட்ட சொன்னாங்க, எனக்கு மறந்துருச்சு, யாரையாவது சொல்லி அந்த கொம்புகளை மூடி வைக்க சொல்லு, ஏனென்றா தொழக்கூடிய மக்களுக்கு அதை பார்த்தா சிந்தனை மாறிடும் என்று சொன்னாங்க. அவ்வளவு பெரிய ஒரு அத்தாட்சி அல்லாஹ் உலகத்துக்கு காட்டினான். இந்த உம்மத்துல உள்ள எல்லாருக்கும் அல்லாஹ் இது ஆகப்பெரிய ஒரு சுன்னத்தாக மாற்றிக்கிறான். ஹஜ்ஜுடைய மாசம் வந்தா செய்ய வேண்டிய ஆக முக்கியமான அமல் இந்த உலுஹியாவுடைய அமல். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போற வரைக்கும் வாழ்க்கையில விடாத ஒரு அமல், இன்னைக்கு நாங்க கணக்கெடுக்காத ஒரு அமல். நபி அவங்க மதீனால 10 வருஷம் வாழ்ந்தாங்க. இந்த 10 வருஷமும் 2 ஆடுகள் அறுத்து குர்பான் கொடுப்பாங்க. கபுஷைனி அம்லஹைனி அக்ரனைன், ஹதீஸ்ல அதுவும் தெளிவா வருது. கொம்புள்ள 2 ஆடு, கருப்பு கலந்த வெள்ளை ஆடு. நபி அவங்க வாழ்நாள்ல ஒவ்வொரு வருஷமும் இந்த அமலை செஞ்சுக்கிறான், ஒவ்வொரு வருஷமும் செஞ்சுக்கிறான். அந்த உலுஹியாவை அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே அவங்களோட கையால அறுப்பாங்களாம், நபி அவங்களே அறுப்பாங்களாம். சொல்லுவாங்களாம், ஆயிஷா நாயிடு ஆயிஷா, இந்த கத்தியை கொண்டு போயிட்டு நல்லா தீட்டிடுவாங்க என்று சொல்லி அதே கத்தி எடுத்து அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உலுஹியாவுடைய அமலை செய்வாங்க. இதுல ஆகப்பெரிய லொஜிக் ஒன்று இருக்கு. என்னண்டா, எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால் அல்லாஹு தாலா அந்த வாப்படையும் மகனையும் மகனுடையும் தியாகத்தை பார்த்து அல்லாஹ் பூரி படைஞ்சான், அல்லாஹ் சந்தோஷப்பட்டான். அந்த 2 பேரும் அந்த அல்லாஹுடைய கட்டளைக்காக முற்பட்டு அறுக்க போன அந்த காட்சியை ஒவ்வொரு வருஷமும் பார்க்கணும் என்று அல்லாஹ் ஆசைப்பட்டான்.
நாங்க சொல்லுவோமே, இவரை பார்க்கிற நேரம் எனக்கு அந்த சம்பவம் ஞாபகம் மாற, எனக்கும் ஒரு புள்ள இருந்துச்சு, அவர் இந்த வயசுல மௌத்து, அதே காலம் தான் இவரும் கிடைச்சாரு, அந்த அடுத்த வீட்டுல புள்ள, எனக்கு அவரை பார்க்கிற நேரம் என் புள்ள ஞாபகம் வரும். சொல்றோமா இல்ல? அது மாதிரி நிறைய விஷயம் நாங்க சொல்றோம். இது போல அந்த ஒரு சம்பவம் நடக்கிற நேரம் ஒவ்வொரு வருஷமும் அந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய நாள்ல அந்த வாப்பவும் மகனும் செஞ்ச தியாகம் அது ஞாபகப்படுத்தப்படுது. அது அந்த அமலை நாங்க செய்யறோம், நாங்க எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள். அந்த இப்ராஹிம் நபி செஞ்ச அமலை எங்களுக்கு செய்ய கிடைக்குதுன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். எத்தனை கோடி கொடுத்தும் வாங்குற அது ஒரு பாக்கியம். அன்பான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜில் இருக்கிற நேரம் அவங்களோட ஹஜ்ஜில 100 ஒட்டகங்களை அறுத்தான். 100 ஒட்டகங்களை அறுத்து அதாவது குர்பான் கொடுத்தான். அதுல 63 ஒட்டகத்தை தன்னுடைய கையால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுத்தான். மீதி இருந்த 37 ஒட்டகத்தையும் ஹஸ்ரத் அலியுடைய கையில கொடுத்து சொன்னாங்க, இதை அறுத்து போடுங்க. உலமாக்கள் சொல்றாங்க, நபி அவங்க 63 ஒட்டகம் அறுத்தது உலகத்துல 63 வருஷம் வாழ்ந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒட்டகம். இன்னைக்கு நாங்களும் 50 வருஷம் 60 வருஷம் உலகத்துல வாழ்ந்துட்டோம் என்றா இத்தனை இவ்வளவு காலத்துக்காக நாங்க எவ்வளவு குர்பான் கொடுத்தீங்க, எவ்வளவு கொடுத்தீங்க? நாங்க 50 வருஷம் வாழ்ந்து மூத்தாவுறண்டா 50 குர்பான்கள் எங்கட கையால குடுபட்டிருக்கோம், 60 குர்பான்கள் குடுபட்டிருக்கோம். அதனுடைய பாக்கியம் என்ன? நாளை கியாமத்துடைய நாளையில அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க எந்த எந்த மிருகங்களை அல்லாஹ்வுக்காக குர்பான் கொடுத்தீங்களோ அதே மிருகங்கள் நாளைக்கு கியாமத்துல உங்களுக்கு முன்னால வரும். இறைச்சி மட்டும் வராது, அதனுடைய கொம்பு, அதனுடைய முடி, அதனுடைய கால் குழம்பு, இதெல்லாம் நீங்க ஒதுக்குவீங்களோ அதெல்லாம் சேர்ந்து முழு பிராணியாக உங்களுக்கு வரும். நாளைக்கு ஒருத்தர் கியாமத்துல பார்த்தா அவருக்காக வந்திருக்குது 60 மாடு வந்திருக்கு அவருக்காக. இந்த 60 மாடும் என்ன? இவர் உலகத்துல குர்பான் கொடுத்த 60 மாடு. 70 அதாவது ஆடுகள் வந்திருக்குது, எல்லாம் இவர் குர்பான் கொடுத்தது. இவர் எப்படி கியாமத்துல ஒரு மூதேவியா மாறுவார்? இவர் எப்படி பாக்கியம் இல்லாதவரா மாறுவார்? அவருடைய அமல்கள் எல்லாம் கண்முன்னுக்கு வந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ்ஜில 100 ஒட்டகங்களை அறுத்துட்டு அவங்களோட மனைவிமாருக்காக வேண்டி ஒரு மாட்டை எடுத்து அறுத்து குர்பான் கொடுப்பான். சில சமயங்கள்ல சஹாபாக்களுக்கு சொல்லுவாங்களாம், நிறைய ஆடுகள் எல்லாம் வாங்கி சஹாபாக்கள் கையில கொடுத்து சொல்லுவாங்க, இதை ஒவ்வொருத்தரும் நீங்க கொண்டு போயிட்டு இந்த ஆடுகளை அறுத்து போடுங்க. நபி அவங்க வாங்கி ஆடுகளை சஹாபாக்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஆக முக்கியத்துவம் கொடுத்த ஒரு அமல் தான் இந்த உல்ஹியாவுடைய அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க சஹாபாக்களை பார்த்து, யாருக்கு வசதி வாய்ப்பு இருந்தும் காசு பணம் கையில இருந்தும் அவர் ஹஜ்ஜு பெருநாளுடைய நாள்ல இந்த உலுஹியாவுடைய அமலை நிறைவேற்றலையோ அவர் எங்களோட தொலை பள்ளிக்கும் வரவானம் என்று சொல்லுவாங்க. எங்களோட மஸ்ஜிதுக்கு பெருநாளுடைய தொழுகைக்காக வரவானம், பெரிய ஒரு தவறு செஞ்சுக்கிறீங்க நீங்க, இது ஆக சிறந்த ஒரு அமல் என்று அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதிகமான ஆட்கள் நினைக்கிற இந்த உலுஹியாவுடைய பாடம் வார நேரம் யாரெல்லாம் ஜகாத் கொடுக்குறாங்களோ, யாரெல்லாம் ஹஜ்ஜிக்கு போறாங்களோ, அவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள் மட்டும்தான் உலுஹியா கொடுக்கும். நாங்க உலுஹியா எடுக்கோம். ஹஜ்ஜி பெருநாள் வந்தா எங்களுக்கு உலுஹியா இறைச்சி சேரும் என்றுதான் அதிகமான மக்கள் நினைக்கிறாங்க. ஆனா உலுஹியாவுடைய அமல் என்றது அது எல்லாருக்குமே செய்ய வேண்டிய ஒரு அமல் தான். நாங்க ஒரு தவறான ஒரு எண்ணத்தோடு இருக்கிறோம். ஹஜ்ஜி பெருநாள் என்றது முழுக்க முழுக்க இந்த உலுஹியாவோட சம்பந்தப்பட்ட நாள் தான் அது. நோம்பு பெருநாளுக்கும் இதுக்கும் அதுதான் வித்தியாசம். நோம்பு பெருநாள் எப்படி எல்லாரும் ஜக்காத்துல் ஃபித்ராவுடைய அரிசியை கொடுக்கிறோமோ, இது போல ஹஜ்ஜி பெருநாள்ல நாங்க எல்லாரும் உலுஹியா கொடுக்க தான் வேணும். என்ன தகுதி வேணும் உலுஹியா கொடுக்க? உலுஹியா கொடுக்க தகுதி என்னண்டா, ஒருத்தருக்கு பெருநாள்ல நாளும் அது அடுத்து வரக்கூடிய 3 நாள், மொத்தம் 4 நாள், இந்த 4 நாளுடைய செலவு அவருக்கு எவ்வளவு போகுமோ, திருமணம் முடிச்சவரா இருந்தா அவருடைய மனைவி, புள்ள குட்டி எல்லோருடைய செலவும் எவ்வளவு போகுமோ, இதை தவிர அவர்கிட்ட பணம் இருந்தா அவர் அந்த பணத்தால உலுஹியா கட்டாயம் கொடுக்கும். இப்ப சொல்லுங்களேன், நாங்க யாரு இதுக்கு கடமை இல்லாம இருக்கிறோம்? நாங்க அதிகமானவங்க கடமையானவங்க தான். இந்த மஸ்ஜித்ல இருக்கிறவங்கல்ல 100க்கு 75க்கு மேல உலுஹியா கொடுக்க தகுதியானவங்க தான். நாங்க ஹஜ்ஜி பெருநாளைக்கு இறைச்சி எதிர்பார்க்கிறவங்க இல்ல, நாங்க இறைச்சி திங்காத ஆட்களும் இல்லை. நாங்க பிறந்ததுல இருந்து மௌத்தாகிற வரைக்கும் இந்த இறைச்சிகளை பார்த்தா எத்தனையோ மாடு எத்தனையோ ஆடு சேர்ந்துரும். அந்த அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நாங்க சாப்பிட்டு இருக்கிறோம். எனவே நாங்க இறைச்சி சாப்பிடுறவங்க இல்ல, இறைச்சிக்காக வேண்டி நாங்க தடமாடுறவங்க இல்ல. உலுஹியாவுடைய நாள் அது எங்கட ஒரு பங்கும் போய் நாங்க உலுஹியா கொடுக்கிற மக்களா மாறும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அல் யதுல் உல்யா ஹைரும் மினல் யதிஸ் சுஃப்லா. வாங்குற கையை விட எப்பயுமே கண்ணியமான கை கொடுக்கிற கை தான். எனவே எங்களை உள்ளத்துல அந்த கஞ்ச பணங்களை அப்படியே எடுத்து வீசுறோம். அல்லாஹ் எங்களுக்கு வசதி வாய்ப்பை தந்திருந்தா, அந்த அளவுக்கு பணங்கள் எங்கள்கிட்ட இருந்தா நாங்க கட்டாயம் உலுஹியாவுடைய அமலை கொடுப்போம். அது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை பார்த்து, அந்த அமலை பார்த்து அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பான். அதே ஒரு நிலைமை எங்களுக்கு கிடைக்கணும் என்றா நாங்க நீயத்து வைப்போம், இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜு பெருநாள் என்ற ஆயுள்ல வரக்கூடிய எல்லா ஹஜ்ஜு பெருநாளும் நான் உலுஹியா இல்லாம போறது இல்லை, நான் கட்டாயம் உலுஹியா கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ் என்ற உறுதியான நீயத்தை நாங்க வச்சுக்கிறோம்.